வணக்கம், Kalaiselvi Samuel, வழக்கறிஞர். ஆஃப்டர் மேரேஜ் ஆண்கள் இயல்பா செய்யக்கூடிய ஒரு பெரிய தவறு என்ன தெரியுமா? தன் வீட்டார் முன்னிலையில் தன்னை பெரியாளா காட்டிக்கிறதுக்காக மனைவியை துச்சமாக நடத்துவது, வேணும்னே திட்டுறது, மரியாதை குறைவாக பேசுவது. சிலர் இன்னும் ஒரு படி மேல போய் தன் குடும்பத்தாரை சந்தோஷப்படுத்த மனைவியை திட்டுறது, அடிக்கிறது, இதெல்லாம் பண்ணுவாங்க. பட் இவங்க யாரும் இல்லாத போது இயல்பா இருப்பாங்க. இது என்னன்னா, நான் தான் இங்கே தலைவன், என் வீட்டுல நான் சொல்றதுதான் எல்லாரும் கேட்பாங்கன்னு காட்டிக்கொள்வதற்கான ஒரு முயற்சி. உங்க ஃபேமிலி மெம்பர்ஸ் முன்னாடி நீங்க ஆளுமை மிக்கவராக காட்டிக்கொள்ள நினைப்பதெல்லாம் சரிதான். பட் ஒருவரை இழிவுபடுத்தி தான் மற்றவரை சந்தோஷப்படுத்தணும்னு நினைக்கிறது ரொம்ப தப்பு. உங்க வீட்டாரை சந்தோஷப்படுத்த உங்க மனைவியை அவமரியாதை செய்வது ஏற்புடையதல்ல. அது ஆளுமையின் அடையாளமும் அல்ல. யாரையும் அடக்கி ஆள்வதல்ல ஆளுமை. நீங்க அப்படி செய்யறதால உங்கள் மனைவியை உங்கள் வீட்டார் எவ்வளவு துச்சமாக எண்ணுவார்கள் என்பது ஏன் உங்களுக்கு தெரியல? நீங்க 4 பேர் முன்னால உங்க மனைவியை எப்படி ட்ரீட் பண்றீங்களோ அதே மாதிரி தான் உங்க குடும்பத்தாரும் ட்ரீட் பண்ணுவாங்க. அண்ட் உங்கள் மனைவியை உங்கள் குடும்பத்தார் எப்படி நடத்த வேண்டும் என்பதை நீங்கள் உங்கள் மனைவியை எப்படி நடத்துகிறீர்கள் என்பதிலிருந்து தான் கற்றுக்கொள்கிறார்கள். சோ 4 பேர் முன்னாடி, குறிப்பா உங்க ஃபேமிலி மெம்பர்ஸ் முன்னாடி கவனமாக செயல்படுவது அவசியம். அதே போல மனைவிமார்கள் பண்ற ஒரு அபத்தமான விஷயம் என்ன தெரியுமா? நான் இயல்பாக இருக்கிறேன் என்ற பெயரில் நீங்கள் இருவரும் தனிமையில் இருக்கும்போது உங்க கணவரை எப்படி ட்ரீட் பண்ணுவீங்களோ அதே போல அவங்க வீட்டார் மத்தியிலும் ட்ரீட் பண்றது சரியல்ல. ஃபார் எக்ஸாம்பிள், நீங்க உங்க கணவரை அவங்க வீட்டார் முன்னிலையில் வாடா போடான்னு சொல்றது, ஒருத்தர் ஒருத்தர் அடிச்சிட்டு சண்டை போடுறது, இதெல்லாம் தவிர்ப்பது அவசியம். உங்க 2 பேர் மத்தியில யார் வந்தாலும் நீங்க புரிதலோட இருந்துட்டா பிரச்சனை இல்லை. பட் உங்கள் நடவடிக்கை உங்க ஸ்பௌஸோட ஃபேமிலி மெம்பர்ஸ்க்கு பிடிக்காம போய் அந்த அதிருப்திய உங்க கணவரிடம் காமிக்க போய் அவரும் அதே அதிருப்தியை உங்களிடத்தில் வெளிப்படுத்தும்படியான ஈஸியா இன்ஃப்ளூயன்ஸ் ஆகக்கூடிய பர்சனாக இருக்கும் பட்சத்தில் அந்த 4 பேர் வாய்க்கு தீனி போடும் வகையில் நடந்து கொள்ளாமல் இருப்பது மிக மிக அவசியம். உங்க கணவர் வீட்டார் இருக்கும்போது அவர்கள் முன்னிலையில் நான் என் கணவரை எப்படி வேணாலும் பேசுவேன், என்ன வேணாலும் பேசுவேன், நீங்க யார் அதை கேட்பதற்குன்னு கேள்வி எழுப்புவதல்ல மனைவியின் அடையாளம். அந்த இடத்தில் அவன் உங்கள் கணவன் மட்டுமல்ல, அவன் பெற்றோர்களுக்கு மரியாதைக்குரிய மகன் என்பதையும் நினைவில் கொண்டு தன் சொந்த இரத்த உறவுகள் மத்தியில் எந்த ஒரு ஆணும் தன் மரியாதையை இழக்க விரும்ப மாட்டான் என்பதை உணர்ந்து நடப்பதே நல்ல மனைவிக்கான அடையாளம். பிளஸ் உங்க இன்லாஸ் முன்னாடி உங்கள் கணவரை அவமரியாதை செய்வது போன்ற நடத்தைகள் ஆர் வார்த்தைகளை பயன்படுத்துவது அவன் வீட்டாரையும் அவமரியாதை செய்வதாகத்தான் கருதப்படும். சோ கூடுமானவரை பொதுவெளியில் நீங்கள் எப்படிப்பட்ட கணவன் மனைவி என்று யாரும் கணிக்காதவாறு நடந்து கொள்வது சிறப்பு. பொதுவெளி என்பது ஏதோ சினிமா தேட்டரோ மெயின் ரோடோ அல்ல. உங்க வீட்டு வாசல் ஆர் ஜாயிண்ட் ஃபேமிலியா இருந்தா உங்க வீட்டு ஹால்ல இருந்தே பொதுவெளி தான். இதெல்லாம் உடனே செயல்படுத்துவது கொஞ்சம் கஷ்டமா இருந்தா கூட இதுல எல்லாம் கொஞ்சம் கான்சியஸா இருந்தாலே பெரும்பாலான பிரச்சனைகளை தவிர்த்து விடலாம். இங்க பிரச்சனையே எல்லா இடங்களிலும் நீங்கள் இயல்பாக இருப்பதுதான். இயல்பா இருக்கிறது தப்பில்ல, ஆனா கான்சியஸா இருக்கிறது ரொம்ப முக்கியம். நன்றி.